அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக மார்ச் மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் எந்தெந்த விஷயங்கள்ல கிடைக்க இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது போது உப கிரகங்களிலே மிக வலிமை வாய்ந்த குரு சனி ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சிறப்பாக செஞ்சரிக்கின்றன ராசியின் அதிபதியான குரு ஐந்தில் சனி மூன்றாம் இடமாகிய ஆகிய தைரிய ஸ்தானத்தில் மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க ராகு நான்கில் கேது பத்தில் இருப்பதால் பெரிய அளவிற்கு சிரமங்கள் நிச்சயமாக ஏற்படாது அது மட்டுமல்லாது செவ்வாய் உச்சம் பெற்று மாதத்தின் முற்பகுதியில் இரண்டிலும் பிற்பகுதியில் மூன்றிலும் சஞ்சரிக்கப் போகிறார் சுக்கரன் ரெண்டு மூன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க அதேபோன்று புதன் மூன்றாம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறார் மாதத்தின் துவக்கத்திலே சுகஸ்தானம் ஆகிய நான்காம் இடத்தில் நுழைந்து நீச்சம் பெறுகிறாருங்க இதன் காரணமாக பெரிய அளவிற்கு பிரச்சனை இல்லை ஆனால் உணர்ச்சி வசப்படுதலை மட்டும் தவிர்த்து விட வேண்டும் சூரியன் மூன்றாம் இடத்திலும் நான்காம் இடத்திலும் சஞ்சரிக்கப் போகிறார் சூரியனின் அமைப்பு சற்று சாதகமாக தான் உள்ளது இதேபோன்று சந்திரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் ஒன்றில் இருந்து பனிரெண்டாம் இடம் வரை மாறி மாறி இப்படி சஞ்சரிக்கிறாரு ஏற்படக்கூடிய என்பது நிச்சயமாக திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன அதிலும் குறிப்பாக மூன்றாம் தைரிய ஸ்தானத்தை ஆறு கிரகநிலைகள் இந்த மாதத்தில் வலுவாக கடந்து செல்கின்றன மூன்றாம் இடமான ஸ்தானம் வெற்றி ஸ்தானத்தை கடந்து செல்லக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை பொன்னாக மாறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் வெற்றி பல நிறைந்த ஒரு மாதமாக மார்ச் மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் உள்ளது என்பதை உறுதிப்படுத்துகின்றன அதற்கு உங்களுடைய சிறு முயற்சி கூட நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் தனுசு வெற்றி வாய்ப்பை தேடித்தரும் என்பதில் சந்தேகமே இல்லை உதாரணமாக ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடிய அரசன் சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய அந்த அரசன் ஒரு போட்டி ஒன்றை அதாவது போட்டி ஒன்றை அறிவிக்கிறார் அந்த போட்டியில் வெற்றி பெற்றால் நிச்சயமாக தனது ராஜ்யத்தில் ஒரு பகுதியை பிரித்து கொடுத்து அதை ஆளக்கூடிய அரசனாக மாற்றப்போகிறேன் என்ற பரிசையும் அறிவிக்கிறார் இந்த போட்டி என்னவென்றால் தனது அரண்மனை வாயிலில் உள்ள இரும்பு கதவை தள்ளி திறப்பவர்களுக்கு எந்தவிதமான ஆயுதங்களும் இல்லாமல் தன்னுடைய பலத்தை மற்றும் பயன்படுத்தி கரங்களால் தள்ளி திறப்பவர்களுக்கு வெற்றி பெற்றவர்களாகவும் அவர்களுக்கு இந்த பரிசை அறிவி கொடுக்க போகிறேன் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறாருங்க இதை கேட்ட உடனே எப்படியாவது நாம் இந்த போட்டியில் பங்கு பெற்று வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் அனைவருக்குமே எழுகிறதுங்க அந்த ராஜ்யத்தில் உள்ள பிரஜைகள் அனைவரும் இந்த போட்டியில் கலந்து கொள்வதற்காக முன்னோக்கி வருகின்றனர் அந்த போட்டி நடக்கக்கூடிய இடத்தில் மக்கள் கூட்டம் கடல் அலை என திரண்டிருக்க இதை பார்த்த அரசனுக்கு மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி ஏற்படுகிறது தமது ராஜ்யத்தில் இவ்வளவு திறமையான மக்கள் இருக்கிறார்களே என்று மகிழ்ச்சி அடைகிறார் அதே சமயம் நிபந்தனையை விதிக்கிறாருங்க என்ன நிபந்தனை என்றால் இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் என்ன பரிசு கிடைக்கும் என்று அறிவித்தேன் அதே போன்று இந்த போட்டியில் தோல்வி அடைந்தால் என்ன தண்டனை என்பதையும் அறிவிக்கிறேன் என்று சொல்லி ஒருவேளை இந்த போட்டியில் தோல்வியடைந்தால் நிச்சயமாக உங்களுடைய இரு கைகளும் வெட்டப்படும் என்று அறிவிப்பு வெளியிடுகிறாருங்க இதை கேட்டு உடனே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் அச்சம் சொல்கிறது எனவே இந்த போட்டியில் பங்கெடுப்பதை விட நம் கையை காத்துக் கொள்வதே மிக சிறந்த புத்திசாலித்தனமாக உள்ளது என்று அனைவரும் பின்னோக்கி செல்கின்றனர் இதை பார்த்தவுடன் மிகவும் குழப்பம் ஏற்படுகிறது ஏன் ஆர்வமாக வந்து பின்னோக்கி செல்கிறீர்கள் என்று பிரஜைகளை பார்த்து கேட்கிறாரங்க அவர்கள் தங்களுடைய கரங்களை இழக்க நாங்கள் விரும்பவில்லை என்று பதிலளிக்கிறார்கள் ஆனால் அந்த கூட்டத்தில் இருந்து ஒரே ஒரு நபர் மட்டும் நிச்சயம் இந்த போட்டியில் பங்கு பெறுவேன் என்று அந்த போட்டி நடக்கக்கூடிய இடத்தை நோக்கி முன்னோக்கி நகர்ந்து கொண்டு வருகிறார் இதை பார்த்தவுடன் அரசருக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது ஆனால் அதே சமயம் அந்த நபரை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா அறிவுறுக்காடா புத்திசாலித்தனமா ஏதோ செய்யறேன்னு சொல்லி சிக்கல்ல போய் மாட்டிக்காத அதை வெறும் கையால அந்த இரும்பு கதவை தள்ளி திறக்கிறது அப்படிங்கறது ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது ஆனா அதுக்கு கிடைக்க போகிற தண்டனை என்பது வாழ்க்கையே பல்வேறு விதமான சிரமங்களை சந்திப்ப அப்படின்னு மக்கள் எச்சரித்தாலும் என்னிடம் இழப்பதற்கு ஒன்றுமில்லை நிச்சயமாக நான் இந்த போட்டியில் பங்கு பெறுவேன் என்று முன்னோக்கி நகர்ந்து செல்லக்கூடிய அந்த நபர் இந்த இரும்பு கதவின் வாயிலின் அருகாமையில் சென்று உன்னுடைய பலத்தை பயன்படுத்தி அந்த இரும்பு கதங்களை கரங்களால் தள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கிறார் ஆனால் அவர் மிகப்பெரிய அளவில் முயற்சி செய்யாமலே அந்த கதவு திறந்து விடுகிறது ஏனென்றால் அந்த கதவிற்கு தாழ்பால் கூட இடவில்லைங்க சாதாரணமாக சாத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அவருடைய சிறு முயற்சியே மிகப்பெரிய அளவில் அவருக்கு வெற்றி வாய்ப்பை தேடி கொடுத்திருக்கிறது இதே போன்றுதான் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்விலும் பல்வேறு விதமான சந்தர்ப்பங்கள் உங்களுடைய சிறு முயற்சியே மிகப்பெரிய அளவில் வெற்றியை தேடி கொடுத்திருக்கும் ஆனால் அதை முயற்சி செய்யவே இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது அதற்கு காரணம் ஓவர் திங்கிங் அதாவது ஆழ்ந்த சிந்தனை செயலை செய்வதற்கு முன் இந்த செயலை செய்தால் இப்படி ஆயிடுவோமோ அப்படி ஆயிடுவோமோ குழப்பமே ஒரு செயலை செய்ய விடாமல் முட்டுக்கட்டையிட்டு தோல்வி அடைய செய்கிறது இதைதான் நாம் தவிர்க்க வேண்டும் ஓவர் திங்கிங் என்று சொல்லக்கூடிய ஆழ்ந்த சிந்தனையை தவிர்த்தாலே நிச்சயமாக வெற்றி கிட்டுங்க ஏனென்றால் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதில் சாதாரணமாக வெற்றி கிடைக்காது பல தடைகள் இருக்கும் ஒரு செயல் நாம் செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்யும் போது அதில் பல தடைகள் வரலாம் அவற்றை எதிர்கொண்டால் மட்டும்தான் அவற்றில் வெற்றி பெறக்கூடிய வழியை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் ஆனால் அதை விட்டு முயற்சி செய்யாமலே இருப்பது மிகப்பெரிய தோல்வி சந்திக்கக்கூடிய ஒன்றாக மாறிவிடும் அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க ஆம நினைக்கிறது மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற சிந்தனையும் விட்டு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபட்டால் நிச்சயமாக தனசராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு தேடி வரும் ஏனென்றால் நவகிரகங்களில் வலிமை வாய்ந்த இரண்டு கிரக கிரகநிலைகளும் சாதகமாக இருக்கின்றன ராசியின் அதிபதியான குரு சனி ஆகிய இரண்டு கிரகநிலைகளுமே அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பலர் இதேதான் சொல்கிறார்கள் ஆனால் என்னுடைய வாழ்வில் நன்மையே நடக்கவில்லையே என்ற எண்ணத்தை தவிர்த்துடுங்க நன்மையே நடக்கும் என்று நினைத்து குடும்ப ரீதியாக ஒற்றுமையை அதிகரிப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டால் நல்ல வெற்றி கட்டுங்க வருமானத்தை உயர்த்து கொள்வதற்காக நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் குடும்ப வருமானத்தை உயர்த்தி தரக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும் ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கிற ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு தனியும் மிக வலுவாக மூன்றாம் இடம் ஆகிய தைரிய ஸ்தானத்தில் எனவே உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பல சிரமங்கள் விலகும் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக கிடைக்கும் அது மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சி கூட உத்தியோக ரீதியாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் அரசாங்க சலுகைகள் வாடிக்கையாளர்கள் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு என அனைத்தும் கன அமையும் அதிலும் குறிப்பாக அனுசராசிக்காரர்களுக்கு மற்ற துறைகளை விட கலைத்துறை தொழில்துறை அரசியல் துறை போன்ற துறைகளில் மிகவும் அபரிவிதமாக கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது ஏனென்றால் சுக்கரன் மிக வலுவாக தனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார் அவருடன் இணைந்து உச்சம் பெற்றிருக்கிறாருங்க செவ்வாய் பகுதியில் மூன்றாம் இடத்திற்கு மாறினாலும் தடை எதுவும் ஏற்படாது அதே போன்று நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் பிரச்சனை இல்லைங்க சுகஸ்தானத்தில் ராகு இருப்பதால் சின்ன சின்ன சிரமங்கள் நிச்சயமாக இருக்கும் ஆனால் ஜீவனஸ்தானத்தில் உள்ள கேது அவற்றை விலக்கி சிறப்பான முடிவையும் சிந்தனையையும் சிந்தனையும் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க எதிர்மறையான சிந்தனைகளை விலக்கி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான வாய்ப்பையும் நிச்சயம் மோற்ற காரகரான கேது ஏற்படுத்தி கொடுப்பார் பெரிய அளவிற்கு தடைகள் உங்களை விட்டு விலகுங்க சாதகமாக இருக்கிறார் வித்யா நீச்சம் பெற்றாலும் கல்வி ரீதியான சூரியன் முற்பகுதியில் மூன்றிலும் பிற்பகுதியில் சுகஸ்தானத்திலும் நுழைகிறாருங்க சூரியனுடைய மாறுதலால் சில நேரங்களில் அலைச்சல் அதிகரிக்கலாம் ஆனால் வெகுவளவில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிக்க முடியும் உண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் மற்றும் ராசியின் அதிபதியான குரு ஆகிய இரண்டு கிரகங்களிலும் எதிர்பார்ப்பு மிகப்பெரிய பூர்த்தியாகும் மேலும் இந்த தருணத்தை மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் மார்ச் மாதத்தில் தினமும் மாலை வேளையில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள் நிச்சயமாக நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை